உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது சத்மார்க்கத்தின் ஏகதேசம் என்பது எந்த காலத்தும் எவ்வகை தடைகளுமின்றி அழியாத சுத்த பிரணவ ஞான தேகம் என்கின்ற தேக சித்திகளையும் எல்லாம் வல்ல சர்வ சித்தியும் பெற்றுக்கொள்வது அது சத்மார்க்கங்கிறது. சர்வ சித்தி என்பது சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம் ஆகிய இவற்றிற்குள் அடங்கிய சன்மார்க்கம் அனந்தம். அனந்தம்னா ஏகப்பட்டது. அதில் சமய சன்மார்க்கம் 36, அதை விரிக்க 6 கோடியாம். அதுபோலவே மதத்தினும் 36. மேற்குறித்த சமய மதங்களிலும் ஏம சித்தி, தேக சித்தி முதலியவை உண்டு. அவை சமய மதங்களில் சொல்லுகின்ற கர்த்தா, மூர்த்தி, ஈஸ்வரன், பிரம்மம், சிவம் முதலிய தத்துவங்களின் கால பிரமாண பரியந்தம் இருப்பதே ஒழிய அதற்கு மேல் இருக்காது. சமய மதங்களிலும் சமரசம் உண்டு. வேதாந்த சித்தாந்த சமரசம், யோகாந்த கலாந்த சமரசம், போதாந்த நாதாந்த சமரசம். இதற்கு மேலாக அதீதமாக இருப்பது சடாந்த சமரசம். இதற்கு அதீதமாக அதற்கு மேல் இருப்பது சன்மார்க்க சமரசம். அதற்கு மேல் அதீதமாக இருப்பது சுத்த சமரசம். ஆதலால் சுத்த சமரசத்தில் சன்மார்க்கத்தை சேர்க்க சுத்த சமரச சன்மார்க்கம் ஆகும். இவை பூர்வ உத்திர நியாயப்படி கடைதலை பூட்டாக சமரச சுத்த சன்மார்க்கம் என மருவி வழங்குகின்றது. ஆன்மாவுக்கு அனன்ய அருள் எப்படியோ அதுக்கு, அதாவது அனன்யமாக அடுத்தது அருகில் இருப்பது, அதை போல சுத்த சன்மார்க்கத்துக்கு அந்நியம் அனன்யமாக பக்கத்தில் அருகில் இருப்பது சர்வ சித்தியாகும். சுத்த சன்மார்க்கத்துக்கு படிகள் 3. சடாந்தங்களின் பொதுவாகிய சடாந்த சன்மார்க்கம் 1, சமரச சன்மார்க்கம் 1, சுத்த சன்மார்க்கம் 1 ஆக 3. ஆதலால் சுத்த சன்மார்க்கத்திற்கு படிகள் 3. சிற்றவை 1, பொற்சபை 1, சுத்த ஞான சபை 1 ஆக 3. இவைகள் மூன்றும் தான் படிகளாக சுத்த சன்மார்க்கத்திற்கு இருக்கும். சுத்த தேகத்தினுடைய அனுபவத்தை விரித்தால் விசேஷமாகும். சுத்த சன்மார்க்கம் விளங்கும் காலத்தில் எல்லாம் ஆண்டவர் வெளிப்படையாக தெரிவிப்பார் என்று வள்ளற்பெருமான் கூறி அருளியுள்ளார்கள். பரிபாசையும் சுத்த சன்மார்க்கமும். பரிபாசை அங் சிங் வங் மங் பங் அங் அம் விந்து நாதம் சிவ வசி ஓம் அரி அர சத்து சித்து ஆனந்தம் பரிபூரணம் ஜோதி சிவயவசி சிவாய நம நமசிவாய ஆ இ உ ஐ நாராயண நம சிவோகம் சோகம் முதலியவாக சமய மதங்களில் குறிக்கப்பட்ட மந்திர தந்திர ரகசிய வாசக வாச்சிய வாசன அக்ஷர, அக்ஷரம் என்றால் எழுத்து, அச்சர தத்துவ பௌதீக முதலியவையும் பரிபாசையாகும். மேற்குறித்த வண்ணம் ஜபித்தும் தியானித்தும் அர்ச்சித்தும் உபாசித்தும் சமாதி செய்தும் சுவாசத்தை அடக்கியும் விரதம் இருந்தும் இவை போன்ற வேறு வகை தொழிற்பட்டு பிரயாசை, அதாவது முயற்சி எடுப்பது வீண் வியர்த்தம் என்று சொல்கிறார்கள். சுத்த சன்மார்க்கமே சிறந்தது. பாவனாதீத அதீதம், குணாதீத அதீதம், வாச்சியாதீதாதீதம், லட்சியாதீத அதீதம் ஆகிய சுத்த சன்மார்க்க பொருளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் இதனது உண்மைகள் இனிமேல் வெளிப்படும் என்று வள்ளற்பெருமான் அருளியுள்ளார்கள். சாத்திய நிலை. சுத்த சன்மார்க்கம் ஒன்றுக்கே சாத்தியம் கைகூடும். என்றும் சாகாத நிலையை பெற்று சர்வ சித்தி வல்லபமும் பெறக்கூடும். மற்ற சமய மதங்களெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு செல்ல கீழ்ப்படிகள். ஆதலால் அவற்றில் ஐக்கியம் என்பது, இறைவனோடு ஐக்கியம் என்பது இல்லை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். தாயுமானவர் முதலானவர்கள் சுத்த சன்மார்க்கிகள் அல்லர் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார். அவர்கள் மத சன்மார்க்கிகள் என்று ஒருவாறு சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். இதில் நித்திய தேகம் கிடையாது. இது சாகாத மார்க்கமே அன்றி சாத்தியமல்ல. இது சாகாத மார்க்கம்தானாலும் இது சாத்தியமில்லை என்கிறார்கள். நாளை சுத்த சன்மார்க்கம் வழங்கும்போது இவர்கள் தாயுமானவர்கள் போன்று இருப்பவர்கள் எல்லோரும் உயிர் பெற்று மீள வருவார்கள். முன்னிருந்த அளவை காட்டிலும் விசேஷ ஞானத்தோடு சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாய் வருவார்கள். சாத்தியர்களாய் இரண்டர கலப்பார்கள். சாத்தியர்கள்னா மறுபடி பிறவி இல்லாத பிறவியை அறுத்து என்னைக்கும் சாத்தியா இறைவனோட இரண்டரை கலந்து இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். சுத்த சன்மார்க்க கொள்கை. சர்வ சித்தியுடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தபசு செய்து சிருஷ்டி, அதாவது படைத்தல், சிருஷ்டி ஆதி பஞ்ச கிருத்தியங்களையும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகளாகியவர் ஒரு தொழிலுடைய பிரம்மாவும், இரண்டு சித்தியுடைய விஷ்ணுவும், மூன்று சித்தியுடைய ருத்ரனும் இதுபோன்ற மற்றவர்களும் மேற்குறித்த மூவரால் ஏற்படுத்திய தத்துவ சித்தி கற்பனைகளாகிய சமய மத மார்க்கங்களை அனுஷ்டித்து அவர்களையே கர்த்தாக்களாக வணங்கி வழிபாடு செய்து வருகின்ற இதுவரையிலும் உள்ள அணுக்கள் அதாவது நாம் மனிதர்கள் அணுக்கள் மேற்குறித்தவர்களது பதப்பிராப்தியை மேற்படி அணுக்கள் லேசம் பெற்றுக்கொண்டார்கள். இப்படி நாமெல்லாம் வந்து அதை செஞ்சு அவங்கள வழிபாடு செஞ்சதுன்னா அவங்களுடைய சித்தியை கொஞ்சம் லேசாக கொஞ்சமாக பெற்றுக்கொண்டவர்கள். ஆதலால் இவர்களை அசைப்பித்து அனுக்கிரகிக்கும் சர்வ சித்தியுடைய எல்லா சித்திகளையும் பெற்றவர் சர்வ சித்தி தனித்தலைமை கடவுளின் சித்தியின் லேசங்கள் இவர்களுக்குள்ள அந்த தனித்தலைமை கடவுளினுடைய சித்தியினுடைய கொஞ்சம் லேச கொஞ்சம் கொஞ்சம் இவங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் இவர்கள் அந்த சர்வ சித்தியுடைய கடவுளுக்கு கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே சமயத்தேவர்களை வழிபாடு செய்வது அவசியமில்லை என்று சொல்கிறார்கள். மேற்குறித்தவர்கள் அற்ப சித்தியை பெற்று அதில் மகிழ்ந்து அகங்கரித்து மேல்படிகள் ஏற வேண்டியவைகளை ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைப்பட்டு நிற்பது போல இங்கு மற்றவைகளை நினைத்து அவலமடைந்து நில்லாமல் சர்வ சித்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டென்று அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டுவது சன்மார்க்க கொள்கை. மேலும் தனித்தலைவன் லட்சியம் தவிர அனித்திய சட துக்காதிகளை பொருட்படுத்தி உபாசனாதி மார்க்கங்களாய் வழிபடுவது கொள்கை அல்ல. உபாசனை முதலியவைகளால் வழிபடுதலும் மேற்குறித்த தலைவனை குறித்ததை தவிர வேறில்லை என்று சொல்கிறார்கள். இதற்கு பிரமாணம் சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் என்னும் திரு அருட்பா பாசுர திருவுள்ள கிடக்கையாலும் அரங்குளவு தோழி இங்கே என்னும் அருட்பாசுர உள்ள கிடக்கையாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தெரிவித்தார். இதன்றி திருக்கதவன் திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் வள்ளற்பெருமான் திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் இதுகாறு என்னோடு நீங்கள் பழகியும் சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று தெரிந்து கொள்ளவில்லை. என்னவென்றால் இங்கிருக்கிற ஒன்றையும் பொருளாக கொள்ளாதீர்கள். எல்லா பற்றுக்களையும் காரணமாக பற்றுக்களுக்கும் காரணமான ஆசார வகைகளை விட்டு தலைவனையே தொழுவீர்கள் என்ற திருவார்த்தை. அதனால் தலைவனை தொழுவதே தொழிலாக உடையது கடமை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்வோம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.